Hi friends, Yercaud trip சீரீஸில் இன்றைக்கி 5th vlog. View பாயிண்ட்லாம் பார்த்துட்டு டேரெக்டாக ஹோட்டலில் செக்இன் பண்ணிட்டோம். நாங்கள் DNC Chevroys resort and spa ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ணியிருந்தோம். நல்ல பெரிய ரெசார்ட் தான், லேக்குக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே நிறைய types of rooms and villas கூட அவைலபிளாக இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் புக் பண்ணது ரோஸ் ரூம். ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருந்தது. King size bed, dressing unit, wardrobe, TV, ரெண்டு சேரோட டீபாய், ரெண்டு பெரிய விண்டோஸுமே கொடுத்துருக்காங்க. விண்டோவோட நல்ல வியூவுமே இருந்துச்சு. எங்களோட ரூம் டாப் ஃப்ளோர்னால இன்னுமே வியூ அண்ட் கிளைமேட்டை நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற ரூம்லலாம் ஃபேன் இருக்கிறது ரேர் தான். பட் எனக்கு என்னவோ அந்த ஃபேன் சத்தம் இருந்தால் தான் தூக்கம் வர மாதிரி இருக்கும். லக்கிலி இந்த ரெசார்ட்டில் ஃபேனுமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ரெசார்ட்டை புக் பண்ணதுக்கு மெயினான ரீசன் இங்கே both indoor and outdoor play area கூட இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரூம்லாம் செக்இன் பண்ணி முடிக்கிறப்பவே 5:30 6 அந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வெளியே வந்தோம். ஃபுல்லாக மிஸ்ட்டு, அவ்வளோ குளிர். இங்கே கேம்ப் ஃபயர் வச்சுருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிட்ஸ் ப்ளே ஏரியா இருந்ததுன்னு சொன்னேன்ல, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் போயிட்டோம். நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி மெனுவுமே நிறைய இருந்துச்சு. நான் அதெல்லாம் எதுவும் வீடியோ எடுக்கலை. பட் ஃபுட் டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கிறிஸ்மஸ்க்கு 2 டேஸ் முன்னாடி போனதால குடில் செட்டப்புமே பண்ணியிருந்தாங்க. நீங்களும் ஏற்காடு போறீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த ரெசார்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் இந்த ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Meet you in another video.
Bye bye.